மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து தொகுதிக்கும் சென்று சேர வேண்டும். உழவர்கரை மாவட்ட பாஜக துணைத் தலைவர் வலியுறுத்தல். புதுச்சேரி காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் உழவர்கரை மாவட்ட துணைத் தலைவர் S K R Selvakumar Puducherry துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று சேர வேண்டும். பாஜக கட்சி சார்பில் கொண்டு வருகின்ற அனைத்து திட்டங்களையும் அனைத்து பொதுமக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் அனைவரும் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் பாஜக அமோக வெற்றி பெறவும் மக்களுக்கான அடிப்படை திட்டங்களையும் மாநில அரசுகள் மத்திய அரசின் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி மக்களுக்கான சிறப்பான அரசை கொடுக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி மற்றும் உழவர்கரை மாவட்ட பாஜக துணைத் தலைவர் S R K Selvakumar Puducherry துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்த போது வலியுறுத்தியுள்ளார்.